பொது இடங்களில் இருந்து தேவையான மண்ணை வெட்டி எடுத்துக் கொள்ள அரசு அனுமதிக்க வேண்டும் என்று மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணம் அருகே நீலத்தநல்லூரில் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்பாண்டங்கள் செய்வதையே பிரதான தொழிலாக கொண்டுள்ளன. கடந்த ஓரிரு மாதமாக கனமழை காரணமாக மண்பானை தயாரிக்கும் தொழில் முடங்கி போயிருந்தது. கடந்த சில நாட்களாக மழையில்லாத சூழலில் மண்பானைகள் தயாரிக்கும் பணி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பானைகள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களான மண் கிடைப்பதில் மண்பானை தொழிலில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு பெரும் சவாலாக உள்ளதாகவும், மண்பானை தொழிலில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு பொது இடங்களில் இருந்து தேவையான மண்ணை வெட்டி எடுத்துக் கொள்ள அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் மண்பானைகள், அடுப்பு போன்றவற்றை தயாரிக்கும் பணிகள் சூடுபிடித்துள்ளன.
எங்களுக்கு குலத்தொழிலே இதுதான். அப்படி இருக்கும்போது வந்து இதில் போதிய வருமானம் வர வர இல்லை. அந்த சூழ்நிலையில் நாங்கள் மாற்று வேலை செய்கிற மாதிரி ஒரு கால சூழ்நிலை உருவாகிட்டுருக்கு. இதுக்கு வந்து மூலப்பொருள் வந்து சேகரிக்க முடியல, சேகரித்து பாதுகாக்க முடியல. பாதுகாத்து வைக்கிறதுக்கான இடம் எங்களுக்கு கொட்டகை இல்லை. மெயினாக வந்து ஒரு இரும்பு கொட்டகை அமைக்கணும். இரும்பு கொட்டகை அமைக்கணும்னா இதுக்கு இந்த மண், மணல், சத்த இதெல்லாம் வந்து இப்போ பாதுகாக்கிறதுக்கே சரியான இடம் இல்லை. அது ஒன்று. இந்த மண் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த மண் வந்து ஒரு சாதாரண இடத்துல கிடைக்காது. ஒரு 10 அடி ஆழத்துக்கு கீழே போனால் தான் அந்த மண்ணுக்கு எடுக்க முடியும். அதே சமயத்தில் நாங்கள் வந்து ஒரு ஜேசிபியோ இல்லை ஒரு பெரிய இயந்திரம் வச்சு எங்களால் எடுக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு கடப்பாரை மம்புட்டி எடுத்துக்கிட்டு இப்படி தான் போய் நாங்கள் ஒரு பொதுவான இடத்துல மண் இருந்துச்சுன்னா பார்த்து கொண்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் இதுக்கே வந்து சில தடைகள் வந்து எப்படின்னா ஊர்லனா பொதுவாக சொல்ல முடியாது. சில அதிகாரிலாம் எங்களை வந்து எப்படி பொது இடத்துல வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய வந்து எடுக்கிறீங்க, குழியாக போகுது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கு வேலை இந்த மண் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது, அதனால் இருக்கிற இடத்துல பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறோம், நாங்கள் வந்து பெரிய செலவுலாம் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லி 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த சூழ்நிலை வந்து மண் எடுக்கிறது பெரிய பிரச்சனை. இதுக்கு வந்து தமிழக அரசு ஒரு சான்றா, அதாவது வந்து விவோட ஒரு கலெக்டரோட ஒவ்வொரு வீட்டுக்கும் 40 குடும்பம் இருக்குது, 40 குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சான்றா பரிந்துரை செய்து இது ஒரு சான்று அளிக்கும்படி தமிழக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.